ஹலோ ஆல், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Aadhiranum Naanum. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் நம்புறேன். ஏன்னா ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த வீடியோ இது. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட ஒழுங்காக இருந்த முடியை நான் என்னென்ன தப்பெல்லாம் பண்ணி கொட்ட வச்சேன், தென் கொட்ட வச்சு ஒன்றுமே இல்லாமல் போன முடியை நான் என்னென்ன பண்ணி திரும்ப இவ்வளோ லென்த் கொண்டு வந்தேன் அப்படின்றத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது hair growth dos and don'ts அந்த மாதிரி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், எனக்கு hair லாஸ் ஆனதுக்கு முக்கியமான ரீசன் இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தான். அது என்னன்னா, நான் இப்போ காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்போ தான் எங்கள் அப்பா எனக்கு மொபைல் வாங்கி கொடுக்குறாங்க. நான் அப்போ ஹாஸ்டல்ல இருந்து படிச்சுட்டு இருந்தேன். ரேண்டமாக யூடியூப் பார்த்துட்டு இருக்கப்போ ஒரு டாக்டரோட இன்டர்வியூ பார்த்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டெய்லியும் hair ஆயில் அப்ளை பண்ணி டெய்லியும் ஹேர் வாஷ் பண்ணீங்கன்னா உங்கள் hairgrowth நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தேன். எனக்கும் பார்த்தோன்னா ஒரு மாதிரி ஜாலி ஆயிடுச்சு. நம்ம டெய்லியும் ஹேர் வாஷ் பண்ணிட்டு காலேஜ்க்கு அழகாக போகலாம், அட் the same time முடியும் நல்லா வளரும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக அதை நான் ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். அதாவது நான் சயின்ஸ் குரூப், எனக்கு eight thirty to one thirty வரையும் தான் காலேஜ். டெய்லியும் எயிட் தேர்ட்டிக்கு ஹேர் வாஷ் பண்ணுவேன். ஒன் தேர்ட்டி காலேஜ் முடிஞ்சு ரிட்டன் வரப்ப hair ஆயில் அப்ளை பண்ணிடுவேன். நான் டெய்லியும் ஆயில் அப்ளை பண்ணேன், டெய்லியும் ஹேர் வாஷ் பண்ணிட்டு இப்படியே ஒரு ரெண்டு மாதம் போச்சு. அண்ட் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் இந்த டவ் ஷாம்பு யூஸ் பண்ணிட்டு தெரிஞ்சேன். டெய்லியும் டவ் ஷாம்பு போட்டு தான் ஹேர் வாஷும் பண்ணேன். அந்த டைமில் எனக்குமே பெருசாக ஹேர் லாஸ் ஆன மாதிரிலாம் தோணவே இல்லை. பட் ஒரு டூ மந்த்ஸ் போனதுக்கப்புறம் நான் ஹாஸ்டல்ல இருந்து வீட்டுக்கு போகிறப்பெல்லாம் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, உன்னோட முடியில பாதி முடி இல்லை, பிரெத்து குறைய ஆரம்பிச்சிருச்சு, லென் லென்த்து ஓரளவுக்கு இருந்தாலுமே அடர்த்தி இல்லாமல் ஆயிடுச்சு. வீட்டில் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பயாவது ஒன்று ரெண்டு முடி கொட்டுதுன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. பட் ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்பாங்க ஏன் முடி கொட்டுது அந்த மாதிரி விட்டுருவாங்க. பட் பார்க்குற எல்லாருமே முடி எங்க முடி எங்கன்னு கேட்கவும் அதுக்கப்புறம் எனக்குமே தோணுச்சு ரொம்ப கொட்டிருச்சோ. அதுக்கப்புறம் காலேஜில் ஃப்ரெண்ட்ஸும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ரொம்ப உனக்கு முடி கொட்டுது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நான் அந்த டெய்லியும் ஹேர் வாஷ் பண்ணுறதையே விட்டேன். இந்த இடத்துல தான் என் முடி வந்து ரொம்பவே போனது. ஸோ இந்த தப்பை யாருமே தயவு செஞ்சு பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து ஆயிலி ஸ்கேல்பாக இருக்குது அப்படின்னா மட்டும் ஒரு மூணு டு நாலு தடவை ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த normal scalp, dry scalp, mixed ஸ்கேல்ப்லாம் இருக்கவங்க வாரத்தில் டூ டேஸ் ஹேர் வாஷ் பண்ணாலே போதுமானது. மீறி போனால் த்ரீ டேஸ் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் எப்போ ஹேர் வாஷ் பண்ணாலுமே கண்டிப்பாக உங்கள் ஹேரில் hair ஆயில் இருக்கணும். ஆயில் இல்லாமல் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக hair டேமேஜ் ஆகும், ஸ்பிளிட்டன்ஸ் வரும், ட்ரை ஆகும், நிறையா பிரச்சனை வரும், பொடுகு வரும். ஸோ hair ஆயில் இல்லாமல் ஹேர் வாஷ் பண்ணவே பண்ணாதீங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ செகண்ட் ஸ்டெப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுவும் நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் தான். hair ஆயில் தலைக்கு வீக்லி எத்தனை டைம் அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ட்ரை hair, என்ன மாதிரி கொடூரமான ட்ரை hair இருக்கவங்க கண்டிப்பாக டெய்லியுமே ஆயில் அப்ளை பண்ணணுங்க. அப்படி அப்ளை பண்ணாட்டி ரொம்பவே hair ட்ரை ஆகி நிறைய ஸ்பிளிட்டன்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ட்ரை hair இருக்கவங்க கண்டிப்பாக டெய்லியும் ஆயில் அப்ளை பண்ணுங்க. அண்ட் நுனி முடி காயவே விடாதீங்க. அடிக்கடி ட்ரை ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் கூட நுனி முடியில மட்டும் ஆயில் வச்சிருங்க. ஏன்னா ட்ரை hair இருக்கவங்களுக்கு நம்ம எவ்வளோதான் ஹேரை கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாலும் ஈஸியாக ஸ்பிளிட்டன்ஸ் வந்துடும். ஸோ நுனி முடியில அடிக்கடி ஆயில் வச்சுட்டே இருங்க. அண்ட் ட்ரை hair இருக்கவங்களுக்கு எவ்வளோ ஆயில் வச்சாலுமே ஈஸியாக ஆயில் எல்லாம் அப்சர்வ் ஆயிரும். ஸோ டெய்லியும் கண்டிப்பாக hair ஆயில் அப்ளை பண்ணிருங்க. அதுக்கப்புறம் நார்மல் hair, ஆயிலி ஹேர்லாம் இருக்கவங்க உங்க தலையில எப்போ உங்களுக்கு எண்ணெய் இல்லை அப்படின்னு ஃபீல் ஆகுதோ அப்பப்போ வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஒன் வீக் இல்லைன்னா டென் டேஸ் வரையும் hair ஆயில் மட்டுமே வச்சுட்டு நான் ஹேர் வாஷ் பண்ண மாட்டேன், ஒன் வீக் ஃபுல்லாக hair ஆயில் வைப்பேன், அதுக்கப்புறம் தான் ஹேர் வாஷ் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணிங்கன்னா அதுவும் ரொம்ப பெரிய தப்பு. ஈஸியாக ஸ்கேல்பில் நல்லா அழுக்கு படிஞ்சு பொடுகு வர ஆரம்பிச்சிடும். உங்கள் ஹேருக்கு அது ரொம்பவே கெட்டது தான்.
ஸோ மேக்ஸிமம் ஒரு டூ த்ரீ டேஸ் ஒன்ஸ் இல்லைனா வீக்லி ட்வைஸ் ஹேர் வாஷ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே ரொம்ப இழுத்து ரொம்ப நேரம் ஆக்கிட்டேன். இதுக்கப்புறம் வர பாயிண்ட்ஸ் டக்கு டக்குன்னு சொல்கிறேன். தேர்ட் பாயிண்ட் வந்து ஹேர் ஆயில். ஹேர் ஆயில் வந்து கண்டிப்பாக நிறைய ஹெர்பல்ஸ் எல்லாம் சேர்த்து வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுங்க. ஏன்னா கடையில் வாங்குற கலர் கலர் டப்பாலெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய வேக்ஸ் சேர்த்துருப்பாங்க. இது நம்ம முடிக்கு ரொம்பவே கெட்டது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுங்க. என்னோட hair growthல ஒரு முக்கியமான ரீசன் வந்து என்னோட ஹேர் ஆயில் நான் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணேன். அந்த ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுன்ற வீடியோ என்னோட லாங் வீடியோவில் ஒரு செகண்ட் வீடியோவாக இருக்கும். தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட் ஷாம்பு பற்றி பார்க்கலாம். ஷாம்பு பொறுத்த வரையில் மைல்டு ஷாம்புவாக யூஸ் பண்ணுறது நம்ம ஹேருக்கு ரொம்ப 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 நல்லது. நான் பழைய hairpacks வீடியோலலாம் சொல்லியிருப்பேன், எந்த ஹேர் பேக் போட்டாலும் நீங்கள் நார்மலாக ஹேர் வாஷ் பண்ணால் கூட மைல்டு ஷாம்புவாக யூஸ் பண்ணுங்க, அப்போனா தான் hair ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு. அதில் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, மைல்டு ஷாம்பு எது அக்கா நீங்களே சொல்லுங்க அப்படின்னு. பாட்டில் பின்னாடி திருப்பி இந்த இன்க்ரீடியன்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை படிங்க. அதில் பாலிஎத்திலின், ஃபார்மால்டிஹைட், பேரபென், சல்ஃபேட் இதெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த ஷாம்புவை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அண்ட் நம்ம ஹேருக்கு நல்லது கொடுக்கும் இல்லையா, அந்த இன்க்ரீடியன்ஸ் நிறையா இருக்கான்னு செக் பண்ணுங்க. இந்த செம்பருத்தி, ஆலோவேரா, சின்ன வெங்காயம், எக் அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நிறையா இருந்துச்சுன்னா அந்த ஷாம்புவை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஹோம்மேடாகவே சீகக்காய் ப்ரிப்பேர் பண்ணி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
பண்ணுங்க.
இப்போ ரீசெண்ட் டைமில் ரொம்பவே நல்லா இருக்கு. அந்த சீகக்காய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுன்ற வீடியோவும் நான் லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபிஃப்த் பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சிக்கு எடுத்துட்டு தான் ஹேர் வாஷ் பண்ணணும். நீங்கள் ஹேர் பேக் அப்ளை பண்ணி குளிச்சாலும் ஃபர்ஸ்ட் சிக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹேர் பேக் அப்ளை பண்ணிட்டு போய் ஹேர் வாஷ் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் சிக்கு எடுக்காம ஹேர் வாஷ் பண்ணுறப்ப எக்ஸ்ட்ரா தான் ஹேர் லாஸ் ஆகும். சிக்ஸ்த் பாயிண்ட் என்னன்னா, ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஈரமா இருக்கப்ப கண்டிப்பா உங்க தலையில சீப்பு போட்டு சீவவே கூடாது. அப்போ ஈரமா இருக்கப்ப சீப்பு போட்டு சீவுனீங்கன்னா அது எக்ஸ்ட்ரா தான் ஹேர் லாஸ் ஆக்கி விடும். அதுக்கப்புறம் ஈரமா இருக்கப்ப அதிகமா ஸ்ட்ரைட்னர் யூஸ் பண்ணாதீங்க, அதனால ஹேர் ரொம்பவே ட்ரை ஆகி ஸ்பிளிட்டன்ஸ் வரும். அதுக்கப்புறம் இந்த ஹீட்டர், ட்ரையர் அதெல்லாம் மேக்ஸிமம் யூஸ் பண்றதை குறைச்சிக்கோங்க. செவன்த் பாயிண்ட் என்னன்னா, பாடியை கூலா வச்சுக்கணும். பாடி ஹீட் ஓவரா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஹேர் லாஸ் எக்கச்சக்கமா இருக்கும். ஏன்னா இந்த மண்டை ஓடு சூடாகி முடி வேரோட பிச்சுட்டு வரும். நான் ஆல்ரெடி இதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ பாடி ஹீட் அதிகமாக இருக்கவங்க பாடியை கூலாக்குற மாதிரி இந்த தயிர், மோர், இளநீ அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அடுத்து எயித்து பாயிண்ட் என்னன்னா ஃபுட். ஆக்சுவலி இதை தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும், பட் எட்டாவது பாயிண்டாக வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இதை பற்றி நான் நிறைய பேசிட்டேன். எனக்கு hairgrowth எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா நான் ப்ரெக்னன்சி டைமில் நல்லா ஃபுட் எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான். ஸோ அயன் ரிச்சா, ப்ரோட்டீன் ரிச்சா எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் hairgrowth சூப்பராக இருக்கும். என்னால் நீங்கள் சொல்கிற மாதிரி கார்போஹைட்ரேட் இவ்வளோ, ப்ரோட்டீன் இவ்வளோ, அயன் இவ்வளோன்னு பார்த்து பார்த்து சாப்பிட முடியாது சிஸ்டர், ஏதாவது சிம்பிளாக சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி பண்ணி காமிச்சிருந்தேன் இல்லையா, அந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் ரெகுலராக எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக hairgrowth ஆகும். அப்படி ஜூஸ் மாதிரி அரைச்சு குடிக்க பிடிக்கல அப்படின்னா நட்ஸ் டெய்லி ஒரு டுவெண்ட்டி கிராம் எடுத்துட்டு வாங்க, கண்டிப்பாக hairgrowth ஆகும். ஒரு சிக்ஸ் மந்த்லேயே டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். அடுத்த நைன்த் பாயிண்ட் என்னன்னா ஸ்பிளிட்டன்ஸ் கட் பண்றது. இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட் தான். கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் ஸ்பிளிட்டன்ஸை ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்ம ஸ்பிளிட்டன்ஸ் அப்படியே வச்சுட்டு ஹேரை வளர்த்துட்டே வரனால நம்ம ஹேர் கண்டிப்பாக ஹெல்த்தியாக இருக்கவே இருக்காது. ஸோ மந்த்லி ஒன்ஸ் ட்ரிம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆலோவேரா, எக் பேக் அதெல்லாம் வச்சு ஸ்பிளிட்டன்ஸை கண்ட்ரோல் பண்ணலாம். ட்ரை hair இருக்கவங்களுக்கு நம்ம ஹேரை எவ்வளோ தான் கேர் பண்ணி பார்த்துட்டாலும் ஸ்பிளிட்டன்ஸ் கண்டிப்பாக வரதான் செய்யும். ஸோ மந்த்லி ஒன்ஸ் கரெக்டாக ட்ரிம் பண்ணி விட்டுட்டு நான் சொன்ன மாதிரி இந்த ஆலோவேரா, எக் பேக்லாம் அதிகமாக போட்டிங்கன்னா ஸ்பிளிட்டன்ஸ் அதிகமாக வர விடாமல் நம்மளால் தடுக்க முடியும். So monthly once hair trim பண்ணுங்க. அடுத்து டென்த் பாயிண்ட் என்னன்னா hairpacks. Already இதை பற்றியும் நான் நிறைய பேசிட்டேன். நான் என்னென்ன hair பேக் யூஸ் பண்ணேன், எனக்கு என்னென்ன hair பேக் யூஸ் பண்ணதுக்கப்புறம் hair சீக்கிரமாக லென்த் வந்துச்சு அப்படின்னா நான் ஆல்ரெடி லாங் வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பாருங்க. hairpacks ரெகுலராக யூஸ் பண்ணுறது வந்து நம்ம ஹேருக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்குற மாதிரி தான். இப்போ எப்படி செடி வளர்றதுக்கு நம்ம இயற்கையாக ஒரு உரம் போட்டு அதுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்குறோம், அதே மாதிரி தான் நம்ம hairpacks ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நம்ம ஹேருக்கு ஒரு சத்து கொடுக்குற மாதிரி தான். ஸோ நம்ம ரெகுலராக hairpacks அப்ளை பண்ணிட்டு வர வர நல்லாவே ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகி hair growth கிடைக்கும். நம்மளோட ஹேரோட டெக்ஸ்சரையுமே மாற்றி கொஞ்சம் ட்ரையான ஹேரை சாஃப்டாகவும் காட்டும். அது மாதிரி இந்த கோல்டு, காஃப், சைனஸ் இந்த மாதிரி கோல்டு ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்கவங்க எல்லாம் இருப்பீங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த பச்சை பயிறு, வெந்தயம், ஆலோவேரா இந்த மாதிரி கூலிங்கான hairpacks யூஸ் பண்றதை ஸ்டாப் பண்ணிருங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்க எல்லாம் இந்த எக்கும் கர்டும் மிக்ஸ் பண்ணி பேக் போடுறது, அதுக்கப்புறம் கோகோனட் மில்க் பேக் போடுறது, இந்த மாதிரி பேக்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் எது போட்டாலுமே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் உங்க தலையில வச்சுட்டு உடனே போய் hair வாஷ் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் ஹீட் பாடி, நார்மல் பாடி டைப்லாம் இருக்கவங்க எந்த hair பேக் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். நான் என்னென்ன hair பேக் யூஸ் பண்றேன் அப்படின்றதெல்லாம் ஒரு லாங் வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த பாயிண்ட் என்னன்னா hair வாஷ் பண்ணும்போது நல்லா குளிர்ந்த தண்ணியில தான் தலை குளிக்கணுமே தவிர நல்லா சுடு தண்ணியில கொதிக்க கொதிக்கெல்லாம் hair வாஷ் பண்ணவே கூடாது. அது ஹேரை எக்ஸ்ட்ரா டேமேஜ் ஆக்கி ட்ரை ஆக்கி ஸ்பிளிட்டன்ஸ் வர வச்சிரும். பட் மழை காலம், குளிர்காலத்துல எல்லாம் கண்டிப்பா நம்மளால சில்லுன்னு இருக்க வாட்டர்ல குளிக்க முடியாது. அந்த டைம்ல மட்டும் லைட்டா வெது வெதுன்னு இருக்க தண்ணியில வேணா குளிச்சுக்கலாமே தவிர நல்லா சுட சுட கொதிக்க கொதிக்கெல்லாம் தலைக்கு ஊத்தவே ஊத்தாதீங்க. அது ஹேரை நான் சொன்ன மாதிரி டேமேஜ் ஆக்கி விட்டுரும். ரொம்பவே ஹேர் ஃபால் ஆகவும் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பச்சை தண்ணியிலேயே குளிக்க ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா நைட்டு தூங்கும்போது கட்டாயம் தலையை விரிச்சு போட்டுட்டோ போனி போட்டுட்டோ தூங்காதீங்க. நல்லா எண்ணெய் வச்சு பின்னி மடிச்சு கட்டிட்டு அப்புறம் படுங்க. அது மாதிரி பின்னி மடிச்சு போடும்போது ஹேரை நல்லா டைட்டா அங்கிட்டும் இங்கிட்டும் இழுத்து டேமேஜ் ஆக்கிலாம் பின்னி மடிச்சு போட வேண்டாம். கொஞ்சம் லூஸாவே பின்னுங்க, பட் மடிச்சு போட்டுக்கோங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி எனி டைம் கொண்டை போட்டுட்டே சுத்தாதீங்க. இதுவும் எனக்கு பர்சனலி நடந்தது தான். அதனால நிறைய சிக்கு விழுந்து ஹேர் லாஸ் ஓவராகவே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு பின்னியே போட்டுக்கோங்க. அடுத்த லாஸ்ட் பாயிண்ட் என்னன்னா நல்லா மசாஜ் பண்ணி விட்டு பிளட் சர்க்குலேஷன் கொடுக்கறது. டாக்டர் அட்வைஸ் படி நல்ல பிளட் சர்க்குலேஷன் தலைக்கு கொடுத்தாலே ஒன் மந்த்ல ஃபோர் இன்ச் வரையும் hairgrowth ஆகும்னு சொல்றாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. எப்படி எப்படி பண்ணலாம்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆயில் வைக்கிறப்போ எப்போ ஆயில் வச்சாலுமே ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தலை சீவுங்க. செகண்ட் வந்து இன்வர்ஷன் மெத்தட்ல மசாஜ் பண்றது. இதையுமே நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நம்ம தலையை வந்து இப்படி குப்பரை போட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணி விடணும். இப்படி பண்றப்போ நம்ம நார்மலா மசாஜ் பண்றதை விட டபுள் மடங்கு நம்மளுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். இதை பத்தி உங்களுக்கு டீட்டெயிலா தெரியணும்னா நார்மலா கூகுள்ல போய் இன்வர்ஷன் மெத்தட்னு டைப் பண்ணி பாருங்க. நிறைய இமேஜஸ் காமிப்பாங்க. அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த பாயிண்ட் என்னன்னா கோம்பிங். காலையிலையும் நைட்டும் தினமும் ஒரு பத்து பத்து நிமிஷம் நல்லா சீப்பு வச்சு தலை சீவி விடுங்க.
இதனாலையும் நல்ல பிளட் சர்க்குலேஷன் ஆகி உங்களுக்கு hair growthம் கிடைக்கும். அவ்வளோதான், எனக்கு தெரிஞ்ச எல்லா பாயிண்ட்டையுமே உங்ககிட்ட சொல்லிட்டேன். இன்னமும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.